நடையா இது நடையா, நாடகம் அங்கே நடக்குது. Happy birthday to you, happy birthday to you.
நீ வெட்டு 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 வெட்டு.
ஆ வெட்டுங்க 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 வெட்டுங்க.
ஆ வெட்டுப்பா.
கத்தி திருப்பி போடு சாமி.
ரிஷி கத்திய திருப்பி முடி.
ஆ வெட்டு வெட்டு எப்படின்னு வெட்டு.
Happy birthday to you you
Happy birthday.
day to you.
அவன் என்னடி என்ன அப்படி பாக்குறான்? யாரு இந்த பைத்தியம்? கத்தி
ஏய்
தம்பிதா.
அழகு பையா.
ஏய்
ஆசினி அதுவாவே நாங்களே. ஆ good girl, good job,
ஆ
தம்பி நானு மாமா மாமா.
ஆ வெட் ஆ வெட்டு வெட்டு வெட்டு. ஆ வெட்டு.
சூப்பரா இருக்கு.
அதான் ஜிலேபி எடுத்துக்கோமா, ஜிலேபி.
அங்க பாரு, அங்க பாரு. சௌந்தர்யா வேணா இங்க போய் எடுங்க, சூப்பரா வெட்டுறாரு.
ஆ வேணாம் வேணாம். ஆ, அத்தைக்கு மாமாக்கு.
மாமா மாமா கொடுங்க மாமா. அத்தை.
ஆ, அவனுக்கு கொடுங்க முதல்ல.
முத்தம் கொடு, முத்தம் கொடு, இன்னொரு முத்தம், இன்னொரு முத்தம்.
எங்கடா இந்த பக்கமா கொடுக்குற? Happy birthday.
முத்தம். Happy birthday to you.
இங்க பாரு ஆசினி, இங்க பாருடா.
வா, முத்தம் கொடுக்கல.
ஹாசினிடா. அங்க பாருங்க, குடுக்குறா பாரு.
என்னது?
நாம மட்டும் எடுத்து அழகே ஆசினியா.
என்ன சாமி? எந்த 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 வெட்டு வா.
யா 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 யா. ஏண்டா அஞ்சு நிமிஷத்துல இந்த கேக்க ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
கொண்டாடிட்டோம்.
கொண்டாடிட்டீங்களா? எங்க வாயூரத்துல என்னமோ இருக்கு. ரைட் ரைட், நல்லா கொண்டாடிட்டீங்க.
Happy birthday to you, happy birthday to you.
நீ ஊத்தாம. வெட்டு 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 வெட்டு.
ஆ வெட்டுங்க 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 வெட்டுங்க.
ஆ வெட்டுப்பா.
கத்தி திருப்பி போடு சாமி.
ரிஷி கத்திய திருப்பி முடி.
ஆ வெட்டு வெட்டு எப்படின்னு வெட்டு.
Happy birthday to you you
Happy birthday.
day to you.
அவன் என்னடி என்ன அப்படி பாக்குறான்? யாரு இந்த பைத்தியம்? கத்தி
ஏய்
தம்பிதா.
அழகு பையா.
ஏய்
ஆசினி அதுவாவே நாங்களே. ஆ good girl, good job,
ஆ.
தம்பி நானு மாமா மாமா.
ஆ வெட்டு வெட்டு வெட்டு. ஆ வெட்டு.
அங்க பாரு, அங்க பாரு. சௌந்தர்யா, அங்க இங்க போய் எடுங்க, சூப்பரா வெட்டுறாரு.
ஆ. வேணாம் வேணாம். ஆ, அத்தைக்கு மாமாக்கு.
மாமா மாமா கொடுங்க, மாமா அத்தை.
அவனுக்கு கொடுங்க முதல்ல.
எங்கடா இந்த பக்கம்?
முத்தம் கொடு, முத்தம் கொடு, இன்னொரு முத்தம், இன்னொரு முத்தம்.
Happy birthday.
Happy birthday to you.
இங்க பாரு ஹாசினி, இங்க பாருடா.
முத்தம் கொடுக்கல.
என்னது? நாம மட்டும் எடுத்து அழகே ஹாசினியா. யா யா யா. ஏண்டா அஞ்சு நிமிஷம் இந்த கேக் ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
கொண்டாடிட்டோம்.
கொண்டாடிட்டீங்களா? எங்க வாயூரத்துல என்னமோ இருக்கு. ரைட் ரைட், நல்லா கொண்டாடிட்டீங்க.
நவுந்துக்க நவுந்துக்க.
குடல் தெரிஞ்சுக்க.
நவுரு நவுரு போ, கழட்டாத.
சரி விடு, அவன் என்ன அதுவா கவர் ஆக போகுது.
சட்டி போடு, சட்டி போடு, சட்டி போடு. காலையில விடிஞ்சிச்சுனா தான் இருக்கு. போடு.
நிவே விடு, நிவே நிவே விடு, நிவே விடு, நிவே பாத்துக்கலாம்.
என்ன ட்ரெண்டிங்கா? சட்டி இல்லாம கேக் வெட்டுறது.
இப்போ நம்ம ட்ரெண்டிங்கா மாத்தலாம், விடாது.
தெரியல, விடு கீழே.
என்ன நிவே கேக்க மறைச்சிக்கோ.
ஒண்ணும் தெரியாது.
அப்படியே மறைக்கலாம்.
இங்க பாரு.
ஏய்
இது கவர் இருக்குங்க.
சுவேதா.
அது பாரு, அங்க பாரு.
வர மாதிரி வருமா? அந்த மாதிரி வாங்கிருக்கலாம்.
சாக்லேட் இல்ல அது. சும்மா இரு, சும்மா இரு.
வேணாம் வேணாம்.
டேய், கேக். நீ தான் ஆரம்பிச்சுட்ட, அவனுக்கு தெரியவே தெரியாது.
ஏப்பா மெழுகு பத்தி படுத்து, மெழுகு பத்தி படுத்து.
ஏய் உர்றா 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 உர்றா.
வெட்டு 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 வா.
வாப்பா, நான் வெட்டலாம் வா. வெட்டலாமா?
அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டே. அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி தூக்கும் போது உன் பிஞ்சு விரல்கள் மோதி நான் நெஞ்சம் உடைந்து போனேன். ஆளை கடத்தி போகும் உன் கண்ண குழியின் சிரிப்பில் விரும்பி மாட்டிக்கொண்டேன், நான் திரும்பி போக மாட்டேன். அம்மு நீ என் பொம்மு நீ, மம்மு நீ என் மின்மினி.